இந்த பதிவை நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல போகர் சித்தர் உருவாக்கிய நவ பாசனத்தால் ஆன அபூர்வ பைரவர் நீல நிறமாக மாறும் நெவேதிய பொருட்கள் சனி தோஷத்தை நிவர்த்தி செய்யும் வாய்ந்த பைரவர் ஆலயம் எங்க இருக்கிறது தெரியுமா வாருங்கள் மக்களே இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்க்ரைப் பண்ணலையோ சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கோ ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க இப்ப பதிவுக்குள்ளே படலாம் சிவகங்கை மாவட்டம் கண்டர மாணிக்கம் என்ற ஊரில் இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பெருச்சி கோவில் சுகந்த வனேஸ்வரர் கோவில் இறவியின் திருநாமம் சபீபவள்ளி இக்கோவிலில் தனி விமானத்துடன் கூடிய சந்நிதியில் காசி பைரவர் இருக்கிறார் இங்குள்ள பைரவர் தன்னுடைய எட்டு கரங்களிலும் ஆயுதங்கள் மற்றும் கபால மாளிகை ஏந்தி காட்சி தருகிறார் இந்த காசி பைரவரின் சிறப்பு என்னவென்றால் இவர் பழனி மலை தண்டாயுத பாணியைப் போல் நவ பாசனத்தாலானவர் இச்சிலையை போகர் சித்தர் பழனி மலை தண்டாயுத முன் பிரசித்தை செய்தார் இந்த பைரவர் சிலையை போகர்தான் செய்தார் என்பதற்கு வலு சேர்க்கும் வகையில் பைரவருக்கு பின்புறம் தீபாரதனை காட்டும் சமயத்தில் முன்புறத்தில் பழனி ஆண்டவரின் உருவத்தில் காட்சி அளிக்கிறார் பைரவர் இந்த காசி பைரவர் எட்டு கைகளில் ஆயுதம் ஏந்தி கபால மாலை அணிந்திருக்கின்றார் அருகில் மூன்று பேர் வணங்கியபடி இருக்கின்றனர் உடன் நாய் வாகனத்தை பிடித்தபடி பாலதேவர் இருக்கிறார் இவரது சன்னதி முன் மண்டபத்தில் மற்றொரு ஒரு பைரவரும் காட்சி தருகிறார் காசி பைரவரின் சிலை அதிக சக்தியுடைய நவ பாசனத்தால் ஆனது என்பதால் பைரவருக்கு அபிஷேகம் செய்யும் நீரும் வடை மாலையிலும் கூட விசம்பியிருக்கின்றது சில மணி நேரங்களில் நீல நிறமாக மாறிவிடுவது அதிசயம் ஆகையால் தீர்த்தமோ வடை மாலையோ இங்கு பிரசாதமாக தருவது கிடையாது இதன் மருத்துவ சக்தியை தாங்கும் வலிமை மனிதர்களுக்கு இருக்காது என்பதன் அடிப்படை படையில் இவருக்கு அணிவிக்கப்படும் மலர் மாலைகள் படைக்கப்படும் வடை மாலை உள்ளிட்ட நிபந்தியங்கள் சன்னதியின் கூரை மீது போடப்படும் வடைகளை பறவைகள் கூட சாப்பிடுவதில்லை பைரவருக்கு அபிஷேகிக்கப்படும் தீர்த்தம் கூட பக்தர்கள் தொடர முடியாதபடி கோவிலுக்கு வெளியே விழுமாறு அமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆலயத்தில் வன்னி மரம் தல விருட்சமாக இருக்கின்றது இந்த பைரவருக்கு இரண்டு முகங்கள் உண்டு பைரவரின் பின்புற முகத்தை மனிதர்களால் காண முடியாது அந்த முகத்தால் வன்னி மரத்தின் அடியில் வீட்டிற்கும் சனிசுரருக்கு மட்டும் காட்சி தருவதாக ஐதீகம் இத்தலத்தில் சனிசுரரை சிவ அம்சமாக பைரவரின் சீடராக கருதி வழிபடுகிறார்கள் வன்னி மரத்தின் அடியில் இருந்து அவர் பைரவரை எப்போதும் தரிசித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம் இவருக்கு பைரவர் பின்புறம் ஒரு முகத்துடன் காட்சி தருவதாக சொல்கிறார்கள் இவரை வழிபாடு செய்தால் சனி தோஷம் நிவர்த்தி சகல பாவம் நீண்ட கால நோய்கள் நீங்கும் அஷ்டமா சித்தி கிடைக்கும் என்கிறார்கள் பௌர்ணமி அன்று மாலையில் இவருக்கு சிறப்பு பூஜை நடைபெறுகின்றது என்று கூறி இந்த சிறப்பான பதிவு நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்